அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொன்னேன் தட்சன் காசிபன் ஆகியோர் தவம் புரிந்து பல வரங்களை பெற்றனர் இதில் தட்சன் சிவபெருமானுக்கு மாமனாராகியும் தனது அகந்தை காரணமாக இறுதியில் சிவபெருமானால் உருவாக்கப்பட்ட வீரபத்திரரால் கொல்லப்பட்டார் அதே போன்று காசி ஒரு நாள் அசுர சுக்கராச்சாரியாரால் ஏவப்பட்ட மாயை என்னும் பெண்ணின் அழகினில் மயங்கி தான் பெற்ற தவ வலிமையை இழந்தார் இதைத் தொடர்ந்து அசுர பெண்ணுடன் மனித உருவத்தில் முதலாம் ஜாமத்தில் இணைந்த காசிவனுக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தனர் காசிவன் தனது பிள்ளைகளிடம் சிவபெருமானை வடதிசை நோக்கிச் சென்று தவம் செய்து வேண்டிய வரங்களைப் பெற்று வாழுங்கள் என உபதேசம் செய்தான் இவர்களுள் சூரபத்மன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து வேண்டிய வரம் கேட்டதோடு தனக்கு சாகா வரம் வேண்டும் என்று கேட்டான் ஆனால் சிவனோ என்றால் இறப்பு இருக்கும் உனக்கு எந்த வகையில் அழிவு வர வேண்டும் என கேட்டார் பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் அழிவு வர வேண்டும் என கேட்டு பெற்றான் இதனால் சூரபத்மனுடன் பிறந்தவர்களும் இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தனர் இதை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் தங்களை காக்கும்படி முறையிட்டனர் சிவபெருமானும் அவர்களை காப்பாற்றும் நோக்குடன் தனது நெச்சிக் கண்ணை திறக்க அதிலிருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளையும் வாயு பகவான் சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது கொண்டு சேர்த்தான் அந்த ஆறு தீப்பொறிகள் ஆறு குழந்தைகளாக மாற ஆறு கார்த்திகை பெண்கள் அவர்களை பாலூட்டி வளர்த்தனர் அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி கட்டி இணைக்க அவர்கள் ஆறு முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமானாக தோன்றினார் இத்திருவுருவை பெற்றதால் முருகப்பெருமானுக்கு ஆறுமுகசாமி என்ற பெயர் ஏற்பட்டது தேவகுரு பிரகஸ்பதி மூலம் முருகப்பெருமான் அசுரர்களின் வரலாற்றினை அறிந்து திருக்கரத்தில் நீங்கள் அசுரர்களுக்கு உங்கள் குறைகளை போக்கி அருள் செய்வதே என் வேலை என்றார் அதைத் தொடர்ந்து அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் காசிவன் மகனது எல்லா சேனைகளையும் ஐந்து நாட்களில் அழித்து ஆறாம் நாள் எஞ்சியவன் தான் இந்த சூரபத்மன் அப்போது முருகப்பெருமான் சூரபத்மனிடம் தனது சேலை தலைவரான வீரபாகுவை தூது அனுப்பி அவனை திருத்தும்படி எச்சரிக்கிறார் ஆனாலும் சூரபத்மன் இறுதியில் சூரனை வதைக்க விஷ்ணு சிவன் ஆகிய முருகப்பெருமானை அனுப்பினர் சூரனோ கடலின் நடுவில் வீர மகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தார் முருகனும் அந்த நகரை அடைந்தார் சூரன் முருகப்பெருமானை பார்த்து உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கிறது

உன்னை மாறிய கடலின் வடிவாக இங்கு தங்குகிறேன் அவர்களின் திருவடியே என சரணம் அடையும்படி உத்தி பெற வேண்டும் என்றார் அந்த மரத்தை அவனுக்கு முருகனும் அளித்தார் ஆனால் சூரனுக்கு ஆணவம் தலை தூக்க அவன் மாமரமாக மாறி தப்பும் என்றார் பெருமான் தனது தாய் உமாதேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் வேலுடன் மாமரம் இரண்டாக பிளந்தது அது ஒரு பாதியை மயிலாகவும் பாதியை சேவலாகவும் வாகனமாகவும் குடி சின்னமாகவும் ஆக்கினார் மாமரமான இடம் மாம்பாடு என்றும் என்றும் அழைக்கப்படுகிறது என்றும் இங்கு மாமரம் தழிப்பதில்லை பகைவனுக்கும் மருந்து பரம காருண்ணிய மூர்த்தியானவர் முருகன் சூரனை புதம் செய்யும் பலவனை ஆட்கொண்டார் ஏனென்றால் உயிரை கொள்ளும் ஆயுதம் அல்லவே அது ஆன நற்கதி தரும் பரமானந்த வழிபாட்டு வெற்றிவேல் என்றும் வழங்குகிறார்கள் லைபசி சஷ்டி தெரியும் சூரியனின் மதம் நிகழ்ந்ததால் இது கந்த சஷ்டி ஆயிற்று கந்த சஷ்டி திருநாளில் சக்தி வேலுடன் கூடிய முருகப் பெருமானை வணங்கி நற்கதி பெறும் சூரிய சூரிய சங்காரம் இந்த பின்னர் சிவ பூஜை விரும்பினார்

அபிஷேகத்தை முருகப்பெருமானை கண்ணாடியில் கண்டு மகிழ்வதாக ஐதீகம் இந்த நிகழ்வுக்கு பின் முருகன் சந்நிதிக்கு திரும்புவார் இத்துடன் சூர சம்கார நிறைவு பெறும் தொடர்ந்து தேவர்களுக்கு முருகப்பெருமான் செய்த உதவிக்கு கைமாறாக இந்திரன் தனது மகள் தெய்வ யானையை முருகனுக்கு மனம் முடித்து வைத்தார் அதனால் மறுநாள் முருகன் தெய்வானை திருமணம் வைபவத்தோடு கந்த சிருஷ்டி விழா நிறைவு பெறுகிறது என்ன சொந்தங்களே சுவாரஸ்யமான இந்த சூர சம்காரத்தின் கதையை பத்தி தெரிந்து கொண்டீர்கள் இல்லையா உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும் லைக் பண்ணுங்க முருக பக்தர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டிய நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க வேல் வேல் வெற்றி வேல் ஓம் சரவணபவ மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க இன்றைய தினத்துல பதிவிடுங்க மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி வணக்கம்